ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். தமிழ் சேனலில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணிகள் வந்து முதல் மூன்று மாதம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஆரோக்கிய உணவுகள் என்னென்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கர்ப்பிணிகள் வந்து பொதுவாகவே வந்து எல்லா மாதமுமே வந்து ஆரோக்கியமான உணவுகள் தான் எடுத்துக்கணும். அதில் என்ன மூன்று மாதங்கள் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மூன்று மாதங்களில் தான் வந்து அந்த கரு வந்து உருவாகுது. ஸோ அந்த கரு உருவாகிறப்ப அந்த கருவுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் வந்து தாயோட உடல்ல இருந்து தான் வந்து எடுத்துக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ரொம்ப ஆரோக்கியமான உணவுகளை வந்து உட்கொள்ள வேண்டியது வந்து கட்டாயம். அது மட்டும் இல்லாமல் முதல் முறை வந்து கருத்தரிக்கிறவங்களுக்கு வந்து அந்த அளவு வந்து அனுபவம் வந்து இருக்காது. என்ன சாப்பிட்றது சாப்பிடக்கூடாது அப்படின்றது தெரியாது. அதனை அது மட்டும் இல்லாமல் வந்து உடல் சோர்வு மனச்சோர்வு வந்து அதிகமாக இருக்கும். அந்த சமயத்தில் வந்து அவங்க அவாய்ட் பண்ணுற ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வந்து அது அப்படி இருக்கக்கூடாது. கண்டிப்பாக வந்து முதல் மூன்று மாதங்கள் வந்து நல்ல ஆரோக்கியமான உணவுகளை வந்து சாப்பிடணும், சாப்பிட்றது வந்து அவசியம். அதுவே பார்த்திங்கன்னா வந்து ஒரு அஞ்சு ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து நிறைய பேர் அட்வைஸ் பண்ணி நிறைய சாப்பிடுவாங்க. ஸோ என்ன தான் அப்போ சாப்பிட்டாலும் வந்து ஸ்டார்டிங்கில் சாப்பிட்றது தான் வந்து அந்த கருவுக்கு வந்து நல்ல ஊட்டச்சத்து வந்து கொடுக்கும் அப்படின்னு மருத்துவர்களும் வந்து சொல்கிறாங்க. ஒரு கரு வளர்த்துக்கு வந்து புரோட்டீன், கால்சியம், இரும்பு இந்த சத்துக்கள் எல்லாம் ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லி தான் வந்து டேப்லெட் எல்லாம் வந்து தவறாமல் வந்து எழுதி எழுதி தருவாங்க எல்லா டாக்டர்ஸுமே. ஓகே, ஸோ அது என்னென்ன உணவுகள் அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து கீரை வகைகள் வந்து நிறைய எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த கீரை வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா வந்து புரோட்டீன், சாரி கீரையில் புரோட்டீன் இல்லை, கால்சியம், இரும்பு சத்து வந்து இந்த கீரையில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து கர்ப்பிணிகள் வந்து கீரை வகைகளை வந்து நீங்கள் நிறைய உங்களுடைய உணவில் சேர்த்துட்டீங்க அப்படின்னா வந்து ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கும். உங்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக இருந்தால் கருவுக்கும் வந்து சீரான ரத்த ஓட்டம் வந்து கருவோட சீரான வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பால், முட்டை, இது ரெண்டுமே வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களுக்கும் உங்களுடைய கருவுக்கும் வந்து ஆரோக்கியத்தை வந்து வழங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? டெய்லியும் கூட நீங்கள் ரெண்டு முட்டை சாப்பிட்லாம். பாலும் வந்து எவ்வளோ குடிக்க முடியுமோ அவ்வளோ குடிக்கலாம் அப்படின்னு டாக்டரும் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு முட்டையில் வந்து புரோட்டீன் இருக்கிறது நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஸோ அதனால் முட்டை எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட்றீங்களோ உங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து தயிர் கூட வந்து நிறைய சாப்பிட்லாம். தயிரில் வந்து கால்சியம் இருக்குது. கால்சியம் வந்து எலும்பு வந்து வலுவடையத்துக்கு வந்து உதவி செய்யும். ஓகேங்களா? அடுத்து வந்து சிக்கன் கூட சாப்பிட்லாங்க. ஆனால் லிமிட்டாக சாப்பிட்ணும். சிக்கன் வந்து சிக்கனில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து வந்து அதிகம் இருக்குது. அது வந்து உங்கள் குழந்தைக்கும் உங்களுக்கும் வந்து ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீன் கூட சாப்பிட்லாம். ஓகேங்களா? மீனும் வந்து ஆரோக்கியமான உணவு தான், அதிகம் சாப்பிட வேண்டாம். அடுத்து வந்து ஆரஞ்சு பழம் சாப்பிட்லாம். ஏன்னா ஆரஞ்சில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் வந்து தாராளமாக வந்து கிடைக்கும். அது வந்து இந்த ஆரஞ்சில் இருக்குது. ஆரஞ்சில் வந்து விட்டமின் சி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ் சேனலை வந்து இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுகளுக்கும் அன்புக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.